சிந்தனைக்கூடல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் டேஸ் மாவட்டத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. எங்கே அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் பிறக்கிறாங்க. சரிங்களா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிறக்கிறாங்க. பிறந்த ஊர் பார்த்தோம்னா திருவாரூரில் பிறக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த கிராமம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூவலூர் கிராமம். இன்னும் ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். பாருங்கள், தேவதாசி பற்றிய நாவல் எழுதியது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேவதாசி பற்றிய நாவல் எழுதியது யார் அப்படின்னா ராமாமிர்தம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். அதுக்கடுத்து பாருங்கள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்கள், இந்த திட்டம் 1989 துவங்கப்பட்டது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு, அதாவது பட்டம் மற்றும் பட்டயம் படித்த ஏழை பெண்களுக்கானது. மணமகள், அதாவது 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ இந்த கூற்றில் பார்த்தோம்னா மூணுமே சரியாக தான் இருக்குது. சரிங்களா? மூணு கண்டிஷனும் ஓகே தான். அதுக்கடுத்து பாருங்கள், கீழே கூற்று, மூவலூர் ராமாமிர்தம் அனாதை விடுதியான அவ்வை இல்லத்தை நிறுவினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது வந்து மூவலூர் ராமாமிர்தம் வந்து கிடையாது, முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவங்க தான் வந்து அவ்வை இல்லத்தை நிறுவனாங்க. காரணம் பாருங்கள், அவர் பெரியாரின் தீவிர சீடர். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெரியாரின் தீவிர சீடர் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் பார்த்தோம் அப்படின்னா கூற்று தவறாக இருக்குது, காரணம் சரியாக இருக்குது. ஏன்னா மூவலூரை அடிச்சுட்டு முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு தான் வரணுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், 1937-40 நடைபெற்ற முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதில் பாருங்கள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். சரிங்களா? அந்த ருக்மணி லட்சுமிபதி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் அவங்க பெரும்பங்கு வகிச்சிருப்பாங்க. இதனோட டேட்டா வந்து நம்ம புக்கு, பழைய புக்கில் இருக்குது. அதை வந்து அப்படியே கண்டினியூஸாக பார்க்கலாம். இப்போது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்கள பற்றி பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நிறைய பெண் சீர்திருத்தவாதிகள் வந்து இருந்தாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடலூர் அஞ்சலையம்மாள், அம்புஜத்தம்மாள் இவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா தேச விடுதலைக்காக தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க. அதில் சிலர் வந்து தேச விடுதலையோடு சமூக விடுதலைக்கும் பாடுபட்டாங்க. சரிங்களா? அதில் முக்கியமானவங்க யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். பாருங்கள், 1883ஆம் ஆண்டு திருவாரூரில் பிறந்த இவர் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள மூவலூர் கிராமத்தில் தான் வந்து வளர்ந்துருக்கிறாங்க.
எனவே மூவலூர் ராமாமிர்தம் என அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது வளர்ந்ததன் அடிப்படையில் மூவலூர் ராமாமிர்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இவங்க என்ன குலத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இசை வேளாளர் குலத்தை சார்ந்தவர்கள். பழங்காலத்தில் வந்து இந்த இசை வேளாளர் குலத்தில் பிறந்த பெண்களை வந்து இறைப்பணி மற்றும் கலைப்பணிக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இச்சமூகம் வந்து காலமாற்றத்தில் இந்த மாதிரி இந்த அர்ப்பணித்ததுனால இவங்க என்னென்னா காலமாற்றத்தில் சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. பிரபுக்கள் மற்றும் ஜமீன்தார்கள் அவங்களால வந்து இவங்க மிகவும் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்க பார்க்குறாங்க, தம் குலத்து பெண்கள் தாழ்ந்த நிலையில் இருப்பதையும் பல்வேறு வழிகளில் துன்புறுத்தப்படுவதையும் உணர்ந்த ராமாமிர்தம் அம்மையார் இப்போ நம்ம குலத்து பெண்களோட அந்த விடுதலைக்காக வந்து அவங்களோட வாழ்வை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. நாடு முழுவதும் தங்கள் இன பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை எடுத்து சொல்லி அவர்களது விடுதலைக்கு ஆதரவு திரட்டுறாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அப்போ தனி ஒரு பெண்மணியாக இதை நம்ம பண்ண முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்துடுறாங்க. 1925ஆம் ஆண்டு மயிலாடுதுறையில் இசை வேளாளர் மாநாட்டை வந்து கூட்டுறாங்க. அப்போது அங்கே தான் வந்து இவ்வளோலாம் நம்ம துன்பப்படுத்தப்படுறோம் அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மூலமாக அந்த மாநாட்டில் வந்து சொல்கிறாங்க. அந்த மாநாட்டில் வந்து தமிழறிஞர் திருவிக்கா, பெரியார், மயூரமணி சின்னையா பிள்ளை, எஸ் ராமநாதன் போன்றவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இவர்கள் தேவதாசி முறைக்கு எதிராக வந்து குரல் எழுப்பியிருக்கிறாங்க. இது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர ஒரு ஆணிவேராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தேவதாசி முறைக்கு எதிரான இவங்களோட போராட்டம் வந்து எப்படின்னா தமிழக பெண்களை மட்டுமல்லாது தேசிய அளவிலும் வந்து பெண்களை வந்து விழிப்படைய செய்தது அப்படின்றாங்க. சமூக பணிகளில் மட்டுமல்லாமல் தேசிய இயக்கத்திலும் இவங்க வந்து இவங்களை இணைச்சிக்கிட்டதுனால பெருமளவில் வந்து பெண்கள் வந்து தேசிய இயக்கத்தில் ஈடுபட வந்து ஊக்குவிச்சிருக்கிறாங்க. தந்தை பெரியார், ராஜாஜி, திருவிக்கா இவர்களின் உறுதுணையால் வந்து இவங்க வந்து சிறப்பாக செயலாற்றி இருக்கிறாங்க. இவங்களோட அரிய உழைப்பையும் அந்த தியாகத்தையும் போற்றும் வகையில் தமிழக அரசு ஏழை பெண்களுக்கு திருமண நிதியுதவி அளிக்கும் ஒரு சமூக திட்டத்தை நம்ம முன்னாடி அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த மூவலூர் ராமாமிர்தம் நினைவு திருமண உதவி திட்டம் அப்படின்ற பெயரில் வந்து பணம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தோம். இந்த அளவுக்கு எந்த உயர்ந்த லட்சியத்துக்காக அவங்க பொது வாழ்வில் ஈடுபட்டாரோ அந்த லட்சியம் முழுமையாக நிறைவேறியது. ஏன்னா இவங்க உயிரோடு இருந்து பார்த்து அனுபவிச்சவங்க. சரிங்களா? எப்போ இருக்கிறாங்கன்னா 1962ஆம் ஆண்டு ஜூன் 27 இந்த உலகை விட்டு மறைந்தார். சரிங்களா? இப்போ அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அந்த நினைவு திருமண உதவி திட்டம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி, சரிங்களா, உயர்கல்வி உறுதி திட்டம் அந்த பேரில் புதுமை பெண் அப்படி பெண்களுக்கு, அதாவது பெண் குழந்தைகளுக்கு 6 to 12 வரைக்கும் மாதம் 1000 ரூபா. அது என்ன அப்படின்னா அவங்க உயர்கல்வி படிக்கிறதுக்காக உயர்கல்வியிலையும் அது வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அது எப்போ தொடங்குறாங்க அப்படின்னா அந்த புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் 5, 2022 முதல் கட்டம், 8/2/2023 இரண்டாம் கட்டமாக தொடங்கி அது இப்போ தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது. நன்றி.